மனித இனம் அனைவருமே ஒற்றுமையாய் வாழணும். மனித இனம் அனைவருமே ஒற்றுமையாய் வாழணும். எல்லா உயிர்களுமே வாழும்போது வேற்றுமையை மறக்கணும். எல்லா உயிர்களுமே வாழும்போது வேற்றுமையை மறக்கணும். மனித இனம் அனைவருமே ஒற்றுமையாய் வாழணும். எல்லா உயிர்களுமே வாழும்போது வேற்றுமையை மறக்கணும்.
வணக்கம். இருபத்தி ஏழாம் திகதி கார்த்திகை மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு புலம்பெயர் தேசத்தில் வாழ்ந்தாலும் மண்ணையும் மக்களையும் தம் மனதோடு வைத்து தமிழீழ மண்ணிற்காக தமது இன்னுயிர்களை துறந்த மாவீரர்களின் நினைவை முன்னிட்டு மட்டக்களப்பு மாவட்டத்தில் வாழும் சிறார்களின் பசியை போக்கியதுடன் அவர்களின் கல்வித்தரம் உயர்ந்திட உதவி வழங்கியவர்கள் திரு ஜேசுரட்னம் மனோகரன், திருமதி மனோகரன் ஜேன். இவர்களால் இப்பணிகளுக்காக நூறு ஈரோப் அன்பளிப்பாக வழங்கப்பட்டது. இவர்களை நன்றியுடன் மக்கள் வாழ உதவும் நிர்வாகம் வாழ்த்தி வணங்குவதுடன் அனைத்து மாவீரர்களது ஆத்மா சாந்தியடைய இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
துன்பப்படும் எம் மக்களின் துயரத்தையே போக்கணும். துன்பப்படும் எம் மக்களின் துயரத்தையே போக்கணும். அதற்கு உறுதியான உதவிக்கரங்கள் நீங்கள் என்றும் நீட்டணும். அதற்கு உறுதியான உதவிக்கரங்கள் நீங்கள் என்றும் நீட்டணும். மனித இனம் அனைவருமே ஒற்றுமையாய் வாழணும். எல்லா உயிர்களுமே வாழும்போது வேற்றுமையை மறக்கணும். உங்களின் உதவிக்கரம் எம் மக்களை உயர்த்துமே.
உங்களின் உதவிக்கரம் எம் மக்களை உயர்த்துமே. எங்கள் சேவையினால் அவர்களுக்கு உதவிக்கரம் நீளுமே. எங்கள் சேவையினால் அவர்களுக்கு உதவிக்கரம் நீளுமே. மனித இனம் அனைவருமே ஒற்றுமையாய் வாழணும். எல்லா உயிர்களுமே வாழும்போது வேற்றுமையை மறக்கணும். எல்லா உயிர்களுமே வாழும்போது வேற்றுமையை மறக்கணும். எல்லா உயிர்களுமே வாழும்போது வேற்றுமையை மறக்கணும். மக்கள் வாழ உதவும் நிர்வாகம் என்றால் அது மக்களையே வாழ வைக்கும் தொண்டால். மக்கள் வாழ உதவும் நிர்வாகம் என்றால் அது மக்களையே வாழ வைக்கும் தொண்டால். அது செய்யும் மக்கள் பணி அனைவருக்கும் உரியது என்றால் அதை மறுப்பவர் யாரும் இங்கு உண்டா? அது செய்யும் மக்கள் பணி அனைவருக்கும் உரியது என்றால் அதை மறுப்பவர் யாரும் இங்கு உண்டா? மக்கள் வாழ உதவும் நிர்வாகம் என்றால் அது மக்களையே வாழ வைக்கும் தொண்டா. அது செய்யும் மக்கள் பணி அனைவருக்கும் உரியது என்றால் அதை மறுப்பவர் யாரும் இங்கு உண்டா?